வணக்கம் நண்பர்களே, ஐக்கிய அரசு எமிரேட்ஸ் வெளியிட்டுள்ள சர்வதேச அளவிலான ஓட்டுநர் உரிமம் செல்லுபடியாகும் நாடுகளில் இந்தியாவின் பெயர் இடம்பெறவில்லை. வெளியுறவுத்துறை மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு அமைச்சகத்தின்படி ஐக்கிய அமீரகம் 50 நாடுகளுக்கு செல்லுபடியாகும் சர்வதேச ஓட்டுநர் உரிமத்தை வெளியிட்டுள்ளது. கார் ஓட்டும் சிலர் தொழில்நுட்ப ரீதியாகவோ அல்லது வேறு அரசியல் காரணங்களுக்காகவோ தங்கள் நாட்டிலிருந்து மற்ற நாடுகளுக்கு சென்றால் அங்கு கார் உள்ளிட்ட வாகனங்களை ஓட்டுவதற்கு லைசன்ஸ் வழங்குவதில் சிக்கல் ஏற்படுகிறது. இந்தியாவை பொறுத்தவரை இந்த பிரச்சினை அதிகளவில் காணப்படுகிறது. இந்நிலையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தங்கள் நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் நபர்களுக்கு சர்வதேச அளவிலான ஓட்டுநர் உரிமத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ஓட்டுநர் உரிமம் 50 நாடுகளில் செல்லுபடியாகும் என்று கூறப்பட்டுள்ளது. ஐக்கிய அமீரகம் வெளியிட்டுள்ள அந்த நாடுகளின் பட்டியலில் இந்தியாவின் பெயர் இடம்பெறவில்லை. சர்வதேச ஓட்டுநர் உரிமத்தில் இடம்பெற்றுள்ள நாடுகளுக்கு செல்லும் நபர்கள் எங்கு வேண்டுமானாலும் கார் உள்ளிட்ட வாகனங்களை இயக்க முடியும். இந்த மாதிரி மேலும் பல அரபு நாட்டு செய்திகளை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.